மலை மேல மாடு மேய்க்கோ போன தெய்வம், மலை மேல மாடு மேய்க்கோ போன தெய்வம், நீ ஆண்டியாய் நின்றே அரசாள வந்தவனே. உச்சி சடையழகு உள்ளாங்கை சூளமழகு அழகு உனக்கு உள்ளாங்கை சூளமழகு. சூளத்தை கையில் எடுத்தே ஆதிபரமேஸ்வரா, ஆதிபரமேஸ்வர முன்னடத்தி ஆதிகருப்பன நான் அழைக்கே. முட்டாளி எங்கருப்பா முடிவெடுத்த காராளா, ஏய் முட்டாளி எங்கருப்பா முடிவெடுத்தே காராளா. காராள ஜீமையிலே காரி மாடு மேயுதுன்னே, காராளஞ்சி மயிலே காரி மாடு மேயுதுன்னு வெட்டருவாதோளிலிட்டு விளையாடி வாராண்டே. சங்களிதோல் பாரோஞ்சழுத இளநி இருந்து தழுதியிலே நீ இருந்து இழைச்சிட்ட வேளையிலே சக்தியுள்ள தெய்வம் என்ன வீசி விளையாடையா, சக்தியுள்ள தெய்வம் என்ன என்னாலும் வந்தவம்மா வந்தாளே என் தெய்வம் விளையாட்டுக்காரனாவே. சிறு வகையில் எடுத்து வெள்ள குதிரை ஏறி ஒரு கடுநாயின் சங்கிலிய கருகைய கையில் எடுத்து விளையாடி வாரான்னு ஈட்டி கொம்பு வேட்டி கட்டி இருவுரமஞ்சுங்கமிட்டு இருவுரமஞ்சுங்கத்திலே சலசலங்கே சலசலங்கே மணி மணிமணிக்கே மணியோசகே கையிலே மாளிகைக்கு கேக்குதுன்னு எங்கடா எஞ்சாமி ஏறுறாங்குதிரை விட்டு குதிரையில நீ ஏறி சத்தம் நீ எடுச்சு குதிரை விட்டு குதிச்சானா. ஏழு லட்சம் புகுதிர கருப்பசாமி ஆகப்பட்டவரு எவ்விதமா வாராருன்னா ஏறுனார ஏறுறானே. உனக்கு ஆடி வரும்.
அப்படி இந்த ஆட தெரியாம ஆண்டிக்கோலம் போட்ட வேஷம் வந்துட்டு சாமியாகப்பட்டவரே அப்படி எவ்விதமா வாரான்னு கேட்டா, ஆடி நல்ல நடை நடந்தே அங்கே நடை நடந்தே நடை நடந்தே அழகு நடை நீ நடந்து அங்கே அழகு நடை நீ நடந்து. ஓடி வாடி நடை நடந்தே நடை நடந்தே சங்கிலி புடியருவா சதுரவாகையில் எடுத்தே வேங்க புடியருவா எஞ்சாமி விளையாட கையில் எடுத்தே விளையாடும் எங்கருப்பே விளையாட்டு சூளையிலே இந்த வேப்ப மரக்கணலிலே விளையாடி அமர்ந்தவனே அமர்ந்தனொரு சூளையிலே ஆவேச எங்கருப்பே அன்னையும் பத்தாது தொல்லையும் பத்தாது. விதமான நலச்சமன்னா காண மரக்காணலிலே காண மரக்காணலிலே காட்டிலே நின்றவனே விளையாட்டு.